Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அபூர்வ ராஜயோகமானது தற்போது உருவாக போகுது. இந்த ராஜயோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது. அப்படி கொடுக்கக்கூடிய இந்த கோடீஸ்வர யோகத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு அபூர்வ யோகம் உருவாகுமா உருவாகாதா அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த யோகத்துக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேத ஜோதிடத்தின்படி சுக்கிரனும் குருதேவனும் சம சப்தம ராஜயோகத்தை உருவாக்குறாங்க. ஸோ சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுகத்தை அள்ளி தரதுல மெயினானவர்னு சொல்லலாம். மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை தான் வந்து சொல்லணும். அதே போல தான் குருவும். குரு பார்த்தா கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. அந்த பழமொழிக்கேற்ப குருதேவனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருடைய ஜாதகத்துல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அப்பேற்பட்ட சுக்கிரனும் குருவும் சேரும்போது அது ஒரு ராஜயோகமாக தற்போது உருவாயிருக்கு. இந்த சமசப்தம ராஜயோகத்தை உருவாயிருக்கக்கூடிய இதனால தான் இதனால மூன்று ராசிக்காரங்களுக்கு இனி தொழில் வியாபாரத்துல பிரகாசமா இருக்கக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பு எந்த மூன்று ராசி அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கும். அதன் விளைவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாடு உலகம் மற்றும் பூமியில் வந்து தெரியும். அதன்படி தற்போது குரு மற்றும் சுக்கிரன் சமசப்தம யோகத்தை உருவாக்குறாரு. இந்த யோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது உருவாகுது. இதன் காரணமாக தான் இந்த யோகம் கண்டிப்பாக அனைத்து ராசிகளுக்கும் ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயங்கள் குறிப்பிடப்படுது. ஆனால் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த பிரகாசக்கூடிய ராசிக்காரங்க மூன்று ராசிக்காரங்க தான். அந்த ராசிக்காரங்க இனி அனைத்து துறைகள்லையும் வெற்றி பெறலாம். அதே போல அந்த மூன்று ராசிக்காரங்க தொட்ட காரியத்துல சிறப்பாக இருக்க முடியும். இப்போது அந்த அதிர்ஷ்டக்காரங்க யார் யார் என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதுக்கு மேலே வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்க தாங்க பெற போறீங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ராஜயோகம் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து நோட் பண்ணிக்கோங்க.
சமசப்தம ராஜயோகமானது கடக ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கு என்று சொன்னா அது மிகையாகாத ஒரு உண்மை. சுக்கிரன் உங்க ராசியிலிருந்து நான்காம் இடத்திற்கு செல்றாரு. அதனால சுகபோகங்களும் வசதிகளும் இனி உங்க வாழ்க்கையில பெருக ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல தான் நீங்க சொத்து அல்லது புதிய வீடு வாங்குறது இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து செய்யலாம். இந்த நேரத்துல நீங்க இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த நேரத்துல உங்களுடைய மரியாதை மற்றும் கௌரவமானது நீங்க பண்ணக்கூடிய வேலைகளால அதிகரிக்கும். அதுவும் நீங்க தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இரட்டிப்பு லாபமானது இந்த டைம் உண்டாகும். மேலும் இந்த நேரத்துல வணிகர்கள் நல்ல லாபம் நீங்க பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த நேரம் கடகராசிக்காரங்களுக்கு எல்லா வாழ்க்கையுமே வந்து சுபமாக அமையும். அதுல பர்டிகுலரா திருமண வாழ்க்கைலாம் சிறப்பாக இருக்கும். உங்க ராசிகளுக்கு சுக்கிரனுடைய அருள் வந்து முழுசா கிடைக்கும். அதுவும் புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி இது வலுவா மாறுறதுனால திருமண வாய்ப்புகள்லாம் அப்போ உங்களுக்கு நிறைய கூடி வரும். சுப பலன்கள்லாம் அப்போ நிறைய நீங்க பெற முடியும். இந்த நேரத்துல தாயுடைய ஆதரவு முழுசா உங்களுக்கு கிடைக்கிறதுனால எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு எல்லாமே இருக்கிறதுனால நீங்க பண்ணக்கூடிய காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். புதுசா நீங்க தொழில் தொடங்கணும்னு நினைச்சா கூட இந்த டைம் கரெக்டாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குறதெல்லாம் வந்து பண்ணலாம். அதே போல் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு நீங்கள் போகணும்னு நினச்சா கூட அதையும் இப்போ ட்ரை பண்ணலாம். நீங்கள் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறது கூட நடக்கும். ஆக மொத்தம் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ கடக ராசிக்காரங்க நீங்கள் இவ்வளோ நேரம் உங்களோட ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த அதிர்ஷ்டத்தை முழுசாக தக்க வைத்துக்கொள்ள என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் இனி பண்ணிருங்க. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ராஜயோகம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம்ல பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இந்த ராஜயோகம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றேன். துலா ராசிக்காரங்க உங்களுக்கு உருவாயிருக்கக்கூடிய இந்த ராஜயோகத்துடைய பலனை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சமசப்தம ராஜயோகத்தை உருவாயிருக்கக்கூடிய இந்த ஒரு தருணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களானது உண்டாக போதுங்க. ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் நீங்கள் பெற முடியாத அத்தனை பலன்களையுமே வந்து இனி வந்து பார்க்க போறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த நேரத்தில் வந்து நிறைய நன்மை உங்களுக்கு உண்டாக போகுது. இந்த நேரம் நீங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னேற்றங்கள் வந்து நிறைய அடைய போறீங்க. இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதாயமாக வந்து சேரும் என்று சொல்கிற அளவுக்கு வந்து நிறைய முன்னேற்றம் இருக்க போகுது. நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் நண்பர்களுடைய ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அந்த சப்போர்ட் மூலிமா சௌகரியங்கள், வசதிகள் இது எல்லாமே வந்து பெருக்கிக்க முடியும். வியாழன் மூன்றாவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த நேரம் உங்கள் சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கூட முழுசாக நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகளில் கிடைக்கும். அதே சமயம் சகோதர சகோதரிகளால் முன்னேற்றமும் ஏற்படும். முக்கியமாக உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு முழுசாக கிடைக்கும். அவர்களால் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க.
ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டம் வந்து இப்போ முழுசாக இருக்குது. இந்த சம சப்த ராஜயோகத்தில் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் கூட விலகும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் பாதிப்புகள் விலகும் போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும்போது உடல் ரீதியாக பெரிய மாற்றங்கள் வந்து செய்து கொள்ளலாம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் வந்து முன்னேற்றம் அடைகிற மாதிரி சிறு சிறு வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய சின்ன வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுவதற்கு முயற்சி பண்ணும். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத நிதி ஆதாயம் நிறைய கூடுங்க. அந்த மாதிரியான ஒரு தருணமாக தான் இந்த சமசப்த ராஜயோகம் உங்களுக்கு உருவாயிருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான ராஜயோகம் உருவாயிருக்கு. இதற்கேற்ப நீங்கள் இனி நடந்துக்கிட்டிங்கன்னா பலன் அபரிவிதமாக இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு உருவாயிருக்கக்கூடிய இந்த யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சமசப்தம ராஜயோகம் மிக மிக சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏனெனில் காரணம் என்னன்னா, சுக்கிரன் உங்களுடைய பயிற்சி வந்து மிக சாதகமான இடத்துல அமைந்திருக்கு. பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ வியாழன் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் குழந்தைகளால் நல்ல செய்திகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போது, இன்னொரு பக்கம் குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் மூலியமா நல்ல செய்தி பெற முடியும். இந்த மாதிரி குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நிறைய காத்திருக்கு உங்களுக்கு. திருமண வயதில் இருக்கக்கூடிய பல பிள்ளைகளாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. மேலும் புதிய வேலையை தொடங்குறதுக்கு இந்த சமசப்தம ராஜயோகம் நல்ல நேரம். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் புதிய வேலையை தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் வணிகர்கள் கூட நல்ல லாபம் பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வணிகர்களாக இருக்கிறவங்களாம் புதிய முதலீடு செய்கிறதும் நிறைய தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் செய்யும்போது அதுக்கு நிறைய லாபங்களையும் பார்த்திடலாம். மேலும் இந்த நேரம் மாணவர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்குது. ஸோ மாணவர்கள் நீங்கள் என்ன காரியங்கள் சாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த காரியங்களை இப்போ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம். இப்போ படிக்கிறதா இருந்தால் கூட இப்போ நிறைய படிக்கலாம். இப்போ நீங்கள் ஏதாவது விளையாட்டு போன்ற விஷயங்களை கலந்துக்கணும்னு நினச்சாலும் கலந்துக்கலாம். மாணவர்கள் இந்த டைம் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த டைம் பண்ணிங்கன்னா சிறப்பாக பண்ண முடியும். சிலர் நீங்கள் வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கிறவங்க கூட அந்த வாய்ப்பு இப்போ உங்களுக்கு பெற முடியும். ஸோ அந்த வாய்ப்பை இப்போ பயன்படுத்தி நீங்கள் வெளிநாடுகளுக்கு கூட சென்று வரலாம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு வந்து பயங்கரமான ராஜயோகம் இந்த சமசப்தம ராஜயோகத்தில் கிடைக்க போகுது.
சுக்கிரனும் குருவும் இணையறதுனால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் உச்சக்கட்ட ராஜயோகமானது உருவாயிருக்கு. உருவாயிருக்கக்கூடிய இந்த ராஜயோகத்தை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை இந்த மூன்று ராசினர் நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய கொஞ்ச நாள் வந்து இந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கோங்க. இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த மூன்று ராசிக்காரங்களாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு என்ன அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிற இந்த அதிர்ஷ்ட தகவல்களை தெரிஞ்சு அவங்களும் இந்த தகவல்களுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.